ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, இந்த ராகுடைய நட்சத்திரத்துல போதெல்லாம் எல்லாமே ஏமாற்றத்தை நிறைய பார்த்திருப்பீங்க நீங்க. பயங்கரமான ஒரு நிர்வாக திறமை இவங்கள்ட்ட இருக்கணும், இல்லை இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தாராளமா சொல்லலாம். இடமோ இல்ல வீடோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். இப்ப எதனால நீங்க எதை வச்சு சொல்றீங்க இடம் வீடு உங்களுக்கு வரணும், எதை வச்சு எதை வச்சு கன்ஃபார்ம் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியுது? நல்லா பாருங்க, அவர் நேரா பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து ரெண்டாம் இடத்தை பார்த்து நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குவீங்க இல்ல கட்டுவீங்க, ஏதாவது ஒரு விரைய செலவு குடும்பத்துல, இது நூத்துக்கு நூறு பர்சன்ட். பதினோராம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. மகா அதாவது லாபஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்குங்க. பிடிச்ச பெண் காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா எந்த ஒரு திருமண வாழ்க்கை தடை வந்தாலும் சரி, இந்த திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது, தாமதம் வராது. நல்லா பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் நடக்கும், நடந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. திருமணஸ்தான அதிபதிய புதன் பகவான இந்த குரு பகவான் பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையாக. அதனால திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்ல காரணம் இல்லாம நான் சொல்லல.
அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில மாதத்துல நவம்பர் மாத பலன் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம். அதுல எல்லாருமே அம்மன் அருள் டிவில கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாசத்துல எல்லா கிரகமுமே ஆட்சி உச்சத்துல இருக்கு. நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு, செவ்வாய் பகவான் ஆட்சி பல ஆட்சி பலத்துல இருக்காரு. எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகம் பயணிக்குது. அப்ப யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு செவ்வாய் சுக்கிரன் யோகமா இருக்கோ இந்த நவம்பர் மாசத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவு பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இந்த மாசத்துல உள்ள விசேஷம் திருமணத்துக்கு இந்த மாசம் உகந்த மாசங்க.
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் தனுசு ராசி. எப்படி தனுசு ராசிங்கிறது காலபுருஷ சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசிமாங்க. இந்த ராசியுடைய அதிபதி குரு பகவானா. ஒரு நிர்வாக திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி பயங்கரமான ஒரு நிர்வாக திறமை இவங்கள்ட்ட இருக்கணும், இல்லை இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தாராளமா சொல்லலாம். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே கொண்ட ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி சொல்றாங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், பயங்கரமா எல்லா வேலையும் பார்த்தவனும் செய்யக்கூடிய மைண்ட் பவர் தனுசு. இதுதான் இவங்களுடைய குணம், இவங்களுடைய ரியல்.
யதார்த்தம் சொல்லுவாங்கல்ல, யதார்த்தவாதி தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா நிறைய கிரகங்கள் ஆட்சி உச்சமாகும் போது நிறைய நல்ல பலன் கண்டிப்பா கொடுக்கும். ஜாதகத்துல நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? திசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுங்க. ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரும், இந்த கிரகத்துடைய புத்தி வரும்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்கன்னு தெரியுமா? அவங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு, நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கணும்னு அக்யூரேட்டா சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகம் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலன் கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் இது ஒரு பொது பலனா பார்த்து சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். சில பேர் தனுசு ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்க தான் கால் பண்ணும் அப்படின்னு. தசாபதி பார்த்து பலனுங்க கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப பாருங்க, உங்க ராசில இருந்து மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். நல்லா பாத்துக்கணும். மூணாம் இடத்துல கும்பராசில, நாலாம் இடத்துல யாரு? சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்துல இருக்காருங்க. உங்களுடைய ராசி அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. மகா அதாவது லாபஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருப்பாங்க விருச்சக ராசியில. இது ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருதுங்க. ஒண்ணு கரெக்டா பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி பயிற்சியாகி விருச்சக ராசி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வருவார். சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி அவர் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வருவார். இதான் அந்த கிரக இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். மற்றபடி பார்த்தா ராசி அதிபதி ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு, வருமான ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களுடைய பேச்சு உங்களுடைய முகபாவனையை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களுடைய பேச்சு திறமையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. பொருளாதாரத்தை வளர் வளர் அதிகமா உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குறானே அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நிறைய நல்ல பலன்கள் அதிகமா இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா மட்டும் போதும். தயவு செய்து சொல்றேன், எல்லாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஏன்னா இப்ப குரு உச்சத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சனி பகவான உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறனால அந்த சனி பகவான் அவர் பாக்குறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் பாக்குறாரு. எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பாக்குறாரு. ரெண்டாம் இடத்தையும் அவர் ஒரு பார்வையாக கொடுக்குறாரு. அப்ப குரு மட்டும் நல்லா இருந்து சனி பகவான் நல்லா இருந்தால் எந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்காது. நான் ஓப்பனா சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து எடுத்துக்கலாம், நிறைய பேருக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, இந்த ராகுடைய நட்சத்திரத்துல போதெல்லாம் எல்லாமே ஏமாற்றத்தை நிறைய பார்த்திருப்பீங்க. நீங்க நீங்க எடுத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு வழக்குகளை நீ கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க. வருமானம் பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. பணம் கொடுக்கறதுல பணம் கிடைச்சிருக்காது. கடன் பிரச்சனைக்கு நிறைய பேருக்கு ஆளாயிருப்பீங்க. எப்படி கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, இல்ல வேலை ஊத்தி தடையா, இதை ஏதாச்சும் ஒண்ணு கேட்டு பாருங்க. சும்மா தனுசு ராசியை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
சகோதர சகோதர உறவு, தாய்மா உறவு, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், கால்வெளி, எப்படி கால்வெளி உடம்புல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சளி சார்ந்த தொந்தரவுகள், இது மாதிரி ஒரு சில தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு, இது மாதிரி ஒரு சில செலவுகளை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். நான் இதெல்லாம் ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு அப்படி இருந்துச்சு. வேலை உத்தியோகம் சரியா அமையல, படிப்புகள் சரியா அமையல, தொழில் உத்தியோகம் சரியா அமையல, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாருக்குங்க? உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு தடைகளை நீங்க சந்திச்சீங்க. தனுசை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசியர. திருமண வாழ்க்கையில சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்ப ஏன் நிறைய விஷயம் மாறுதுன்னா, குரு உச்சத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கல, திடீர் வருமானங்கள் குடும்பத்துல இருக்க போகுது. அது என்னங்க திடீர் வருமானம்? இடமோ வீடோ, நல்லா பாருங்க, மெயினா நான் சொல்லக்கூடிய விஷயம், இடமோ இல்ல வீடோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். இப்ப எதனால நீங்க எதை வச்சு சொல்றீங்க இடம் வீடு உங்களுக்கு வரும்னு, எதை வச்சு எதை வச்சு கன்ஃபார்ம் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியுது? நல்லா பாருங்க, அவர் நேரா பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து ரெண்டாம் இடத்தை பார்த்து நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குவீங்க இல்ல கட்டுவீங்க, ஏதாவது ஒரு விரைய செலவு குடும்பத்துல. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த மைண்ட் உங்களுக்கு மனசுல ஓடும். நம்ம வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இது மாதிரி ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல ஓடுதான்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் தனுசு ராசிகரை சொல்லுவாங்க. இப்போ ஒரு சுப செலவு தனுசு ராசியை பொறுத்தவரை பர்ஃபெக்டா வேலை செய்யுது. வெளிநாட்டுல உள்ள படிக்கிற ஒரு மாணவ மாணவன் சொல்றேன், அங்கேயே நிரந்தரமான வேலை. யாருக்கு விசா பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல பிஆர் எடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ற அனைவருக்கும் சொல்றேன், வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி இனிமேல் கிடைக்கும். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போறது நீங்களா இருப்பீங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற சொல்றேன், நல்ல டைம் பக்கா வேலை செய்து, ஆனா வேலை மாற்றம் நீங்க மாறிதான் ஆகணும், மாற்ற முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலை பறி போயிருக்கும், வேலை சரியா இருந்திருக்காது, மேலதிகாரிட்ட பிரச்சனை சண்டை வந்து வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வேலை உத்தியோகத்துல பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது நடந்திருக்கும். நான் சொல்றது கரெக்டா ஐம்பது நாள் இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்துக்குங்க. இனிமே நல்ல வேலை உத்தியோகம், நல்ல அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, லாப வருமானம் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்குங்க. பிடிச்ச பெண், காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, எந்த ஒரு திருமண வாழ்க்கை தடை வந்தாலும் சரி, இந்த திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது, தாமதம் வராது. நல்லா பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் நடக்கும், நடந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. திருமணஸ்தான அதிபதிய புதன் பகவான இந்த குரு பகவான் பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையாக. அதனால திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்ல காரணம் இல்லாம நான் சொல்லலை.
கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தடை இருந்திருக்கு, ஆனா இப்ப இனிமே தடை இருக்காது. அப்ப திருமணத்துல நிறைய யோகங்கள், நல்ல ஒரு அமைப்புகள், குழந்தை பாக்கியங்கள் எல்லாமே சாதகமா வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா வேலை செய்யும். அப்பாவுடைய சொத்தா அம்மாவுடைய சொத்தா வேணுமா வேண்டாமா இப்ப எழுதுங்க. நீங்க வழக்கு எது வந்தாலும் கோர்ட்டு கேஸ் போடலாம். இப்ப போட்டு பாருங்க, பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஏதோ ஒரு அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் தீர்ப்பாகும் பாருங்க. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, தனியார் பேங்கா கவர்மெண்ட் பேங்கா எந்த பேங்க்லையும் கடன் உடனே கிடைக்கும். இப்போ ஒரு சுப செலவு குடும்பத்துல இருக்குது. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்குறவங்க, தொழில் புதுசா பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு டைமா இருக்கு. சனி பகவான் தொழில் ஸ்தான அதிபதி அவர் பார்க்கறதுனால தொழில நல்ல யோகங்க இருக்குது, விட்டுறாதீங்க. மெக்கானிக்ஸ் உள்ள அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த ஒரு நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அதுல முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எதையுமே சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் நிறைய ஷார்ப்பா இவங்கள்ட்ட இருக்கும். எப்படி பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, யாருக்கும் ஒரு சில பேருக்குன்னா வேலை உத்தியத்துல தடை வந்திருக்கும், இப்ப கடன் பிரச்சனை வந்திருக்கும், பொருளாதார பிரச்சனை வந்திருக்கும், நிறைய செலவுல பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் கேட்டு பாருங்க. ஆமா ஆமா மூல நட்சத்திர பிறந்தவங்க கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமா ஒரு சிரமத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா அந்த மூல நட்சத்திர பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், லாபம், வருமானம், வேலை உத்தியத்துல ஒரு அனுகூலம், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகம், திடீர் யோகம், நிறைய யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. பார்த்துக்கு நான் சொல்றது மூணு லட்சத்துல பிறந்தவங்க நல்ல டைம் வேலை செய்து இதை விட்டுற வேண்டாம். ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா நடக்கும் குடும்பத்துல பார்த்து. அடுத்து பூராட நட்சத்திரம் எப்போதுமே நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எல்லா கலைகளுமே பயங்கரமா அத்துப்படி அந்த கலைகளை பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரே நட்சத்திரம் தான் அந்த பூராட நட்சத்திரம் தான். இனிமே பாருங்க, பூராட நட்சத்திரம் எல்லாத்துக்குமே டைம் சூப்பரா இருக்குங்க. கெட்டதே நடக்காது. எப்படி கெட்டதே நடக்காது. நிறைய நல்ல விஷயம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வருமானம், பொருளாதாரம், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயும் ஒரு சிரமம், உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள், மருத்துவ செலவுகள், ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டத்துக்கு ஆளாகிறது எல்லாமே நீங்க கேட்டீங்கன்னா அந்த பூராட நட்சத்திரம் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த பூராட நட்சத்திரம். இப்ப எல்லாமே லைஃப்ல சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழிலில் ஒரு சொந்தமா பண்ணக்கூடிய அமைப்புகள், ஒரு ப்ரொமோஷன், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. அரசாங்க வேலை இல்ல அரசு முன் அனுகூலம், ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு கண்டிப்பா வேலை செய்யும். ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு பாருங்க இந்த பூராட நட்சத்திரம். அடுத்த உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க, அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. எப்போதுமே குடும்பத்துல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு கரெக்டா நான் சொல்றது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு கட்டுறதோ, விரைய செலவு போறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா இப்ப கொஞ்சம் உடல் ரீதியா தாக்கங்கள், மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு ம ஒரு தடை தாமதம் எல்லாமே பதினாறாம் தேதிக்குள்ள கொஞ்சம் மந்தமா இருக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம்.
அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், கணவன் ஒற்றுமை, திருமணத்துல ஒரு தடை தாமதம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போறது, நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து போலங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வரும்.